நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நேற்றைய பதிவில் நாம் ப்ரூஃப் செட் காயின் பற்றி பார்த்தோம். பார்ட் டூ அப்படிங்கிற வகையை பார்த்தோம். இன்றைக்கி வந்து நாம் இன்றைய பதிவில் எரர் நாணயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது ஏன் இந்த எரர் நாணயங்களை பற்றி போடுறோம்னா, நான் தொடர்ந்து போட்டுட்ருக்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னு தெரியல. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, எரர் எரர்ன்னு சொல்கிறீங்க, எரர்னால் என்ன அப்படிங்கிற மாதிரி. நான் எரர் வகையில் எத்தனையோ வீடியோ போட்டேன், அதையெல்லாம் அவங்க பார்க்கலன்னு நினைக்கிறேன். அவங்களுக்காகத்தான் இந்த எரரை நான் இன்றைக்கி ஃபுல் வீடியோவாக போட்டுடலான்னு முடிவு பண்ணி வந்துட்டேங்க. எரர்னால் என்ன? அழகான நாணயங்கள் எரர் கிடையாது. அதில் வந்து தப்பாகவும் பிழையாகவும் அடிக்கப்பட்டது தான் எரர் நாணயங்கள். அந்த அழகாக இருக்கக்கூடிய நார்மல் நாணயங்களுக்கு எந்த ஒரு விலை மதிப்பும் இல்லை. அரிய வகை நாணயத்தை தவிர எந்த ஒரு விலை மதிப்பும் இல்லை. அது ஒரு ரூபான்னா ஒரு ரூபா தான், ரெண்டு ரூபான்னா ரெண்டு ரூபா தான், அஞ்சு ரூபான்னா அஞ்சு ரூபா தான், சரிங்களா? ஆனால் இந்த எரர் வகைகளுக்கு அதுக்குன்னு அந்தந்த எரருக்கு தகுந்த மாதிரியான விலை உண்டுங்க. நாம் ஒவ்வொரு காயினாக பார்ப்போமா? முதல்ல நாம் காப்பர் நிக்கலில் அடிக்கப்பட்ட இந்த எட்டு கிராம் நாணயத்தை பார்த்துருவாங்க. இந்த நாணயம் வந்து எட்டு கிராம் எடை கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று வரைக்கும் அடித்ததுங்க. இதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், அதனால் இதை விட விளக்கம் தேவையில்லை. ஏன்னா காயினுங்க நிறையா இருக்கிறதுனால உங்களுக்கு நான் எல்லாத்துக்கும் விளக்கம் சொல்லி ஆகணும். அடுத்தடுத்து எரர் காயின் வீடியோ நிறையா போடுவேன். அந்த கேள்வி கேட்டவங்க கண்டிப்பாக இதை பார்க்கணும். அந்த சப்ஸ்கிரைபர் இதை பார்த்தா தான் எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், சரிங்களா? இந்த எரரை பார்த்தீங்களா? இது வந்து நார்மல் நாணயங்களில் இருக்காது. அந்த கருப்பாக கோடு கோடாக நீள நீளமாக இருக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க எரர். இதே இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக இருந்திருந்தால் இதனுடைய விலையே வேறு விதமாக எகுருங்க. பார்த்தீங்களா? ரெண்டு பக்கமுமே இருக்குது அந்த கோடு கோடாக போட்ட அந்த எரர். மா மேலேருந்து வானத்திலேருந்து ம மலைச்சாரல் விழுற மாதிரி இருக்குது பாருங்களேன், தெரியுதா? ம் சரி, நாம் அடுத்த எரரை பார்ப்போம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் காப்பர் நிக்கலில் ஆறு கிராமில் அடிக்கப்பட்ட நாணயங்க. இது பதினோரு முனை எட்ஜி கொண்டதாக இருக்கும். பாருங்களேன், ரெண்டுமே வந்து ஹைதராபாத் மின்ட்டு தான். இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று இடதுகை பக்கம் இருக்கிறத பாருங்களேன், அது எவ்வளோ அழகாக நார்மலாக இருக்குது. ஆனால் அது எரர் இல்லை. இந்த பக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, வலது கை பக்கம், இதுதான் எரர். அதாவது இந்த நாணயங்கள் அடிக்கும்போது ஏதாவது ஒரு கம்பி அல்லது ஏதாவது ஒன்று, அநேகமாக அங்கே கம்பி தான் இருக்கும். அந்த கம்பிகள் அது எவ்வளவு துல்லியமாக விழுந்துருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று, ஒரு மலைமுகடு மாதிரி இருக்குது பாருங்கள். அதில் விழுந்திருக்குது. அது அச்சில் சேர்த்து அடித்ததுனால அந்த கம்பி விழுந்த இடத்துல அந்த எழுத்துக்கள் அழிஞ்சிருக்குது, படம் அழிஞ்சிருக்கு. சரிங்களா? இதுதான் எரர். இது வந்து இந்த லேமினேஷன் சாரி கிராக் எரர்னு சொல்லலாங்க. சரிங்களா? சரி, நம்ம அடுத்த எரர் பார்ப்போம். இந்த நாணயத்தை பார்த்தீங்களா, ரெண்டாயிரத்தில் அடித்தது தான் ரெண்டுமே. இது வந்து ஹைதராபாத் மின்ட்டில் அடித்தது, இடதுகை பக்கம் இருக்கிற அந்த எரர் நாணயம். இது ரெண்டாயிரத்தில் மாஸ்கோ மின்ட்டில் அடிக்கப்பட்ட நாணயம். சும்மா ஒரு நீங்கள் அதுக்கு அதுக்கு உள்ள ஒரு வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த காயினை வச்சுருக்கேன். டக்குன்னு இந்த ரெண்டாயிரத்தில் வேறு காயின் கிடைக்கல, ஒரு அடையாளம் காட்டுறதுக்காக வச்சுருக்குறேங்க. பாருங்கள், இது வந்து எவ்வளோ ஒரு நல்ல சைஸாக பழசாக இருந்தாலும் நல்லா அழகாக இருக்குது பார்த்தீங்களா. பதினோரு முனை எட்ஜோட. இது வந்து ஆறு புள்ளி பத்து கிராம் எடை உள்ளது மாஸ்கோ மின்ட்டு. இது வந்து அஞ்சு புள்ளி எண்பத்தஞ்சு கிராம் உள்ளது ஹைதராபாத் மின்ட்டில் அச்சாகி இருக்கிற இந்த எரர் நாணயம். இது எந்த வகையான எரர்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிளான்செட் எரர்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா ப்ராக்கேஜ் எரர்னு சொல்லலாம். அதாவது பிளான்செட்லேயே காயின்கள் அச்சடிக்கும்போது இந்த மாதிரியான எரர் வரலாம். செட்லேயே வெட்டும்போதே, நாணயங்களை அச்சடிக்க வெட்டும்போதே இந்த மாதிரி ஒரு குறை ஏற்படலாம். அல்லது நாணயங்களை இப்போ இதில் வச்சு அச்சில் வச்சு அச்சடிக்கும்போது அந்த அச்சு பிஞ்சிட்டு போகிற மாதிரி கூட மேலால் பிஞ்சு போ பிஞ்சிட்டு போனால் கூட இந்த மாதிரியான எரர் வரலாம். ஏன்னா அப்படி தான் வந்திருக்கணும். பாருங்கள், எல்லாமே அதில் விழுந்திருக்குது. இது அருமையான எரருங்க. ரெண்டு கோடு தெரியுது. அந்த இந்திய மேப், இந்த வ இந்திய வரைபடம் நல்லா தெரியுது இதில். நல்லா பாருங்கள். இது ஒரு வகையான எரருங்க. சரிங்களா? இனி நாம் அடுத்த எரர் பார்ப்போமா?
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் ஹைதராபாத் மின்ட்டில் அடிச்சிருக்கிற இந்த நாணயங்களை பாருங்களேன். உங்களுக்கு பார்வையிலேயே அந்த வித்தியாசம் நல்லா தெரியும் பாருங்கள். இது வந்து நார்மல் நாணயங்க, இடது பக்கம் இருக்கிறது. வலது பக்கம் இருக்கிறது பாருங்கள், கொஞ்சம் மொத்தமாக தெரியுது. எடை இது இடது பக்கம் இருக்கிற காயினோட விலை பார்த்தீங்க, எடை பார்த்திங்கன்னா ஆறு கிராமுங்க. இது வந்து ஆறு புள்ளி எண்பத்தஞ்சு கிராமில் இருக்குதுங்க வலது பக்கம் இருக்கிற இந்த தொண்ணூற்றி ரெண்டு காயின். அதில் இன்னொரு எரர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜை பாருங்களேன், டபுள் டபுளாக அடித்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஒன்று வெளியில் ஒன்றுன்னு இருக்கும் பாருங்கள். இது வந்து ரிம் எரர், சரிங்களா? இந்த ரிம் எரர் வந்து இது இதை விட சின்ன சைஸ் நாணயங்களை, அதாவது ஒரு ரூபா சைஸ்லேயோ அல்லது ஐம்பது பைசா சைஸ்லேயோ வெட்டப்பட்ட நாணயங்களில் இந்த மாதிரி வர்றது ரொம்ப சகஜங்க. சரி, நாம் அடுத்த எரரை பார்ப்போம். அடுத்த நாணயம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ஹைதராபாத் மின்ட்டு. என்னடா ரெண்டாயிரத்தி ஒன்று வச்சுருக்குறாங்களே பக்கத்தில் அப்படின்னு பார்க்காதீங்க. இந்த நாணயங்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் ஒரே மாதிரி ஆறு கிராமில் அடிக்கப்பட்ட நாணயங்கள்ங்கிறதுனால ஒரு அடையாளம் காட்டுறதுக்காக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்று வச்சுட்டேங்க. இதில் என்ன எரர்னா லோ வெயிட் எரருங்க. அதாவது இந்த வகை நாணயங்கள்லாம் தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த நாணயங்கள் மா எடைன்னு பார்த்திங்கன்னா நார்மல் எடை ஆறு கிராம் வரும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ஹைதராபாத் மின்ட்டு பார்த்திங்கன்னா நாலு புள்ளி எட்டு கிராம் இருக்குது. இது எந்த வகையான நாணயம்னு பார்த்தா எந்த வகையிலையும் ஒரு கமமோரேட்டிவ் காய் காயினாக இருக்கட்டும், இல்லை பொதுவான வகையாக இருக்கட்டும், எதுலேயுமே இந்த நாலு புள்ளி எட்டு கிராம் எடை உள்ள நாணயங்கள் எதுவுமே இல்லை. ஒருவேளை அந்த சீசனில் வெட்டப்பட்ட குறைவான எடை உள்ள பிளான் செட்டாக கூட இருக்கலாம். இது வந்து பிளான் செட் எரர்னு சொல்லலாம், லோ வெயிட் எரர்னு சொல்லலாம். சரிங்களா? எதுவாக இருந்தாலும் இது நல்ல ஒரு எரர். எரரை பற்றி தெரியாதவங்களுக்காகத்தான் நான் இத்தனை விளக்கமாகவும் சொல்லிகிட்ருக்கிறேன். அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் பார்க்கணும். ஒரு நாணய சேகரிப்பாளராக ஆகணுன்னா இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தாகணும். நீங்கள் இல்லை நாங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பொழுதுபோக்காக சேர்க்குறோம் அல்லது நாங்கள் இதை விற்கிறதுக்காக சேர்க்குறோன்னாலும் சரி பரவாயில்ல, அதை இதையெல்லாம் அடையாளம் கண்டு எடுத்து வைங்க. எரர்னால் என்னன்னு தயவு செஞ்சு இனிமேல் கேட்காதீங்க, கொஞ்சம் ஒத்து பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் போடுறது உங்களுக்காக தான், சரிங்களா? சரி, நாம் அடுத்த எரர் பார்க்க போவோமா?
அடுத்த எரர்னு பார்த்திங்கன்னா இது ரொட்டேஷன் எரருங்க, அதாவது ரொட்டேஷன் எரர். இது இந்த அசோக சின்னம் இங்கே நேராக நிமிர்ந்து நிற்குதுங்களா பார்த்தீங்களா? இது வந்து தலைகீழாக இருக்குது. இது வந்து அஞ்சு மணி ரொட்டேஷன், ம கடிகார எரர்னு சொல்லலாம் இதை. சரிங்களா? பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு? நேராக இருக்கணும். இப்படி இருக்கிறது இப்படி இருக்கிறது வந்து நேராக இருக்கும். இதுக்கு நேராக அசோக சின்னம் திரும்பி பார்க்கும்போது இது நேராக இருக்கணும். ஆனால் அது நேராக இல்லை. பதினோரு மணியை காட்டுது. சாரி, அஞ்சு மணின்ட்டு பதினோரு மணியை காட்டுது. இதுவும் ஒரு வகை எரர், ரொட்டேஷன் எரர். இந்த மாதிரியான வகை வகையான எரர்ஸ் எல்லாம் இருக்குது. பார்ப்போம், நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து பார்ப்போம். நான் போடுற வீடியோக்களை மட்டும் கரெக்டாக பாருங்கள். அடுத்து இன்னொரு காயின் இருக்குது, அதை மட்டும் பார்த்துருவோம். மீதி அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். சரிங்களா? கடைசியாக நம்ம பார்க்க போகிறது இந்த வீக் ஸ்ட்ரைக் எரருங்க. பார்த்தீங்களா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு கல்கத்தா மின்ட்டு ரெண்டுமே. இந்த நார்மல் காயினை பார்த்தீங்களா? நார்மல் காயின் இதையும் சொல்ல முடியாது. ஏன்னா அஞ்சுக்கு பக்கத்தில் ஒரு கீறல் இருக்குது பார்த்தீங்களா? அது கூட ஒரு எரர் தான், சின்ன எரர். இப்போ அந்த அஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த சத்தியமேவ ஜெயந்தே அழிஞ்சிருக்கு. இடது பக்கம் இருக்கக்கூடிய அந்த பூக்கள் அழிஞ்சிருக்கு. அஞ்சாம் நம்பரில் பாதி அழிஞ்சிருக்கு. அஞ்சுக்கு கீழே இருக்கிற அந்த ரூபிங்கிற வார்த்தை அழிஞ்சிருக்கு. இப்படி இப்படி அழிஞ்சு அழிஞ்சு இருக்கிறதுனால தான் இது வந்து எரர். சரிங்களா? நாம் பின்பக்கம் திரும்பி பார்ப்போம். பின்னாடி பக்கம் பாருங்கள், அந்த அசோக சின்னம் எப்படி அழிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? வீக் ஸ்ட்ரைக் எரருங்கிறது இப்படி தாங்க வரும். அந்த மூ மூணு தலையும் அழிஞ்சிருக்குது. அந்த நெஞ்சில் இருக்க முடி, கழுத்தில் இருக்க முடி, கீழே இருக்கக்கூடிய அந்த மாடுகள், அந்த அசோக சின்னம், இப்படி எல்லாமே அழிச்சிருக்கு. இந்த வலது பக்கம் பார்த்திங்கன்னா அந்த இந்தியாங்கிற வார்த்தை ஹிந்தியில் எழுதப்பட்டது அப்படியே அழகாக இருக்குது. இந்த சைடு ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட வார்த்தை ஒன்று கூட இல்லை, ஒரு எழுத்து கூட இல்லை பார்த்தீங்களா? இதுதான் வீக் ஸ்ட்ரைக் எரர். சரிங்க, இப்போ நாம் வந்து எரர் வகைகளை பற்றி இத்தனை பார்த்தோம். வீக் ஸ்ட்ரைக் பார்த்தோம், லோ வெயிட் பார்த்தோம், டை ரொட்டேஷன் பார்த்தோம், டபுள் ரீம் எரர் பார்த்தோம், அப்புறம் ப்ராக்கேஜ் எரர் பார்த்தோம், பிளான் செட் எரர்.
இப்படி பல வகையான இன்றைக்கி ஏழு வகையான எரர் பற்றி பார்த்துருக்குறோம். உங்களுக்கு புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையாக பாருங்கள். பா நீங்கள் பார்த்து தெளிவாக நீங்கன்னா தான் இந்த மாதிரி காயின்களை எடுத்து வைக்க முடியும். எடுத்து வைங்க, சேர்த்து வைங்க. நல்லா ஒரு நூறு காயின் நூற்றி ஐம்பது காயின் சேர்ந்த உடனே என்னை கூப்பிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எது புரியலையோ அதை கேளுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? இதுதான் எரர், இதுதான் எரர், இதுதான் எரர். சரிங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.